முன்னால் பிரதமர் மன்மோகன் சிங் இறந்த செய்தி கேட்டு ரொம்பவும் துயருற்றவர்கள் நானும் ஒருத்தன். ஏன்னா இந்த நாட்டை கிட்டத்தட்ட பத்து வருஷம் நல்லா சூப்பராக ஆட்சி செஞ்சு எந்த ஒரு யாருக்கும் எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் அருமையாக ஒரு நாட்டை கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு நிரூபித்து காமிச்சார். படித்தவர், பண்பாளர். அவர் அவருடைய ஆட்சியில் தான் பத்து புள்ளி எட்டு பெர்சன்ட்டு ஜிடிபி நம்ம நாட்டுக்கு இருந்தது. மோடியோட ஆட்சி காலத்தில் மைனஸ் ஏழு புள்ளி ஏழு புள்ளி மூணு பெர்சன்ட். அப்போது தெரியுதா, வாயாலேயே வடை சுடுறவருக்கும் உண்மையிலேயே ஒரு பொருளாதார மேதை இந்த நாட்டை ஆள்வதற்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குங்கிறது நாம் இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் இன்னும் கீழே தான் போயிட்டுருக்கோம். ஏண்டா இவர்களுக்கு வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது, முன்னேற்ற திட்டங்களும் கிடையாது. அதான் ஒரு சங்கி சொல்கிறாப்புல பாருங்க, மன்மோகன் Singh ji's body is being taken to the Congress head headquarter. Did you know Sonia Gandhi had refused to allow P V Narasimha Rao's body inside the Congress headquarter அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறப்பல, ஏன் நரசிம்மராவை மட்டும் ஏன் அனுமதிக்கலை, மன்மோகன் சிங் அனுமதிச்ச நீ நரசிம்மராவை ஏன் அனுமதிக்கலைன்னு கேட்குறாப்புல. அதுக்கு காரணம் இருக்குது. காங்கிரஸ் அதாவது தோலில் பயணம் செஞ்சுக்கிட்டு ஒரு சங்கியாக வேலை செஞ்சு பாபர் மசூதி இடிக்கப்படும் போது அவர்கள் எல் முன்னாடியே சொல்லிட்டாங்க, கடப்பாறையை கொண்டு தான் நாங்கள் ச கரை சேவை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உளவுத்துறை எல்லாமே ரிப்போர்ட் கொடுத்தோம். இந்த ஆள் என்ன பண்ணார், நேராக போய் நான் வந்து அதாவது சாமி தரிசனத்தில் உட்காந்துட்டேன், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாபர் மசூதி இடித்து தரமட்டமாக்குற வரைக்கும் கதவை சாத்திக்கிட்டு உள்ளே போயிட்டாப்புல, யாரும் வந்து என்ன சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளா ப்ரீ பிளானட். ஆக என்ன சாதிச்சிட்டாரு கடைசியில் அவருடைய அதாவது New Delhi former Indian Prime Minister P V Narasimha Rao became a unpopular with the party that when he died in ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலில் இறந்து போனப்போ அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் ரொம்ப சொற்பமான பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. காங்கிரஸுக்காரன் யாரும் போய் போய் கலந்துக்கல. ரெண்டாவது அந்த உடலெல்லாம் வந்து நாய்கள் வந்து பிராண்டி எடுத்து தின்னு இழுத்து போட்டுச்சான். அதெல்லாம் வந்து எழுதியிருக்கிறாங்க அவருடைய ப பயோகிராஃபியில். ஆக எந்த அளவு கேவலப்பட்டு போய் இறந்து போயிருக்காரு பாருங்க. ஏன்னா இத்தனை மக்கள் இறந்து போகிறதுக்கு அவ்வளோ ஒரு காரணமாக இருக்கார் இல்லையா? இந்த பாபரி மசூதி இடிக்கப்பட்டதும் அதன் பிறகு நடந்த கலவரம், எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுச்சு, இந்தியாவோட பொருளாதாரம் எவ்வளோ கீழே போச்சு, இன்றைக்கி வரைக்கும் எந்திரிக்க முடியாமல் நம்ம கிடக்கிறோம். அதுக்கெல்லாம் ரீசன் யாருனாக்க இந்த நரசிம்மராவ். அவர் எப்படி அவங்க வந்து சோனியா காந்தி வந்து அலோவ் பண்ணுவாங்க? ஒரு காங்கிரஸுடைய பிரதமராக இருந்து ஒரு ஒரு நம்பிக்கையான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள் எப்படி நடந்துக்கணும், அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும். அப்போவே இராணுவத்துக்கு ஒரு கட்டளை இருந்தாக்க ஒரே ஒரு வானத்தை நோக்கி ஒரு துப்பாக்கியில் ஒரு சூடு ஷூட் பண்ணியிருந்தானா போதும், அத்தனை சங்கிகளும் ச தெரிச்சு ஓடி இருப்பானுங்க. ஏன்னா அந்தளவு ராமர் மேலே பக்தி இல்லைன்னா அவங்கெல்லாம் வரல, எல்லாம் காசு கொடுத்து இப்போ கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலியம் தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு குழு தான் அது. அதனால் வந்து அந்த மக்களை வந்து கலைக்கிறது பெரிய காரியமே கிடையாது. ஆனால் இவர் இந்த பி வி நரசிம்மராவ் ஏற்கனவே சங்கி தான். ஹைதராபாத் டயத்துலேயே வந்து ஹைதராபாத்தில் அங்கே இருக்கிறப்பயே சீஃப் மினிஸ்டராக இருக்கிறப்பயே முஸ்லீம்கள் மேலே ஒரு வெறுப்பை தான் உண்டு பண்ண வெறுப்பை தான் கக்குவார். ஆனால் அப்படிப்பட்டவர் எப்படி மாற முடியும்? ஆனால் வந்து காங்கிரஸில் நீ இருந்த நீ போய் நே நேராக போய் பிஜேபியில் போய் சேர்ந்துருக்கலாமே. அங்கே இருந்தால் உனக்கு வே அதாவது அந் அந்த பாபரி மசூதி இடித்ததில் முக்கியமான காரணமாக இருந்தது எல்கே அத்வானி. அவரை வந்து செல்லா காசாயிட்டார். அவர் நினச்சது நாம் வந்து இதை வச்சு ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவருக்கு பிரைம் மினிஸ்டர் ஆக முடியல. அவருக்கு கையால் அந்த மோடி வந்து இப்போ பிரைம் மினிஸ்டராக இருக்காப்புல. அவருக்கு எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கல. ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு கையெடுத்து கும்பிட்றாரு, கண்டுக்காமல் மோடி இந்த பக்கம் திரும்பிக்கிறாப்புல. எவ்வளோ பெரிய அவமானம் அதெல்லாம். அத்தனை பேர் பார்க்குறாங்க, ஷூட்டிங் நடந்துகிட்ருக்குது. அதை அத்வானிக்கு அவ்வளோ கேவலப்பட்டு போய் இன்றைக்கி வரைக்கும் மூளையில் தான் முடங்கி கிடக்கிறாரு ஒழிஞ்சு அவருடைய பேச்சுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது, மதிப்பும் கிடையாது. இதே மாதிரிலாம் மோடிக்கும் வரும் கண்டிப்பாக. எப்படி நரசிம்மராவ், எல்கே அத்வானி இவரெல்லாம் ஓரங்கட்டப்பட்டார்களோ ஒவ்வொருக்கும் ஒரு நேரம் வரும். மோடிக்கும் வரும், அமித்ஷாவுக்கும் வரும். ஏன்னா பல பேருடைய பிரார்த்தனை இருக்குதுங்கள, அது கண்டிப்பாக பலிக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு பலிக்கும் கண்டிப்பாக. அதை வந்து நம்ம எதிர்பார்ப்போம். அதான் இவருடைய மன்மோகன் சிங்கு இங்கே ரியாத்துக்கு வந்திருந்தப்போ அந்த சவுதி அரசாங்கம் வந்து இந்த க இந்தியன் கொடி, சவுதி கொடி எல்லாத்தையும் வரிசையாக மேம்பாலங்கள் எல்லாம் க பறக்க விட்ருந்தாங்க. அப்போ நான் ஒரு லிமோசின் டிரைவர்கிட்ட வண்டியில் உட்காந்து போகிறப்போ அவன் சொல்கிறான், அந்த பாகிஸ்தானி, இதை பார்த்தியா காஃபிர் நாட்டுக்கு தலைவருக்கு இந்த நாடு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறான் பாரு, சும்மா வீணாக போனவனுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறான். அப்போ நான் அப்படி சரியான ப பேச்சு பேசி விட்டேன். நீ என்ன பேசுகிற நீனு, எப்படி நீ காஃபிர் நாடுன்னு சொல்லலாம் நீனு? அங்கே வந்து கிட்டத்தட்ட ப ப பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் முஸ்லீம்கள் அங்கே இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் வந்து உண்மையிலே ஓ நாட்டை விட இந்த நாட்டில், இந்திய நாட்டில் தான் வந்து ஒழுங்கான முறையில் அஞ்சு வேளை தொழுதுகிட்டு இறை இறைவன் மேலே பக்தியாக ந நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீ எப்படி என் நாட்டு பிரதமரை பற்றி நீ எப்படி நீ பேசலாம் நீனு அப்படின்னோடனே என்னை பார்த்துட்டு ஒரு மாதிரியாக முறைச்சான். நீங்களாம் இப்படி தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, ஒரு நாளைக்கு பாரு உங்களை எல்லாம் பிடிச்சி விரட்டுறானா இல்லையான்னு பாரு அப்படின்னு. அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீ உன் வேலையை பாரு, நீ வந்து என் நாட்டில் என்ன நடக்குதோ அது எப்படி சமாளிக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியும். இந்திய முஸ்லீம்கள் அவ்வளோ அவ்வளோ சாதாரணமாக நினச்சிடாத இந்திய முஸ்லீம்களை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பாடம் படித்தேன். அதனால் வந்து ஆனால் இப்போ உள்ள நிலைமை வந்து மாறி இருக்குன்னு வச்சுங்களேன். மன்மோகன் சிங் இந்த காலத்தை விட இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. இதையும் முஸ்லீம்கள் சமாளிப்பார்கள், சந்திப்பார்கள், இறைவனுடைய உதவியோடு வெற்றியும் பெறுவார்கள் கண்டிப்பாக. படித்தாளுக்கும் ஒரு ஃபேக் டிகிரிக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். வரிசையாக அவங்க கொடுக்குறாங்க.
Average G D P eight point one seven, average G D P five point four percent. Unemployment two point two, unemployment forty five years, highest in forty forty five years. Death under fifty five lakh, death under two hundred lakh. Twenty crore people out of poverty மன்மோகன் சிங் காலத்தில். வரிசையாக எத்தனை சென்சஸ் எடுத்து க காமிக்கிறாங்கல்ல, எல்லாத்துலேயும் வந்து மோடி கீழே தான், மன்மோகன் சிங் மேலே தான்.